இயக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அழிப்பு. யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை சர்ச்சை அனுர அரசின் நிலைப்பாடு வெளியானது. கனடாவில் இடம்பெற்ற கொ*லை, இரண்டு தமிழ் இளைஞர்கள் கைது. ஞானசார தேரரிடம் இருக்கும் முக்கிய தகவல் வலியுறுத்தும் அனுர தரப்பு. அனுரவுக்கு சாதகமான சவேந்திர சில்வா மற்றும் கருணா உட்பட்டோர் மீதான தடை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றிய அலுவலகம் ஊடகவியலாளர்கள் யாழில் விசேட கலந்துரையாடல்.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகியம்மன் கோவில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணியொன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாதமை மிகுந்த வேதனை அளிப்பதாக ஊர் மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இயக்கச்சி மக்கள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் திசவிகாரையின் பிரச்சினையினை தீர்க்க அரசாங்கம் மிகவும் நேர்மையாக செயற்பட்டு வருவதாகவும், ஆனால் சிலர் மத நல்லிணக்கத்துக்கு தீங்கு விளைவிக்க முயற்சித்து வருவதாகவும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் யாழ்ப்பாண திசவிகாரை பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் அந்த விகாரை தொடர்பான தகவல்களும் எங்கள் தலையீடுகளும் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன. ஒரு அரசாங்கமாக திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனையில் தேவையான நேர்மையான தலையீட்டை நாங்கள் எடுத்துள்ளோம். ஒரு அமைச்சராக இருந்தாலும் அது நாடாளுமன்றத்தில் தெளிவாக தலையிட்டு தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளது. திஸ்ஸ கோயில் தொடர்பில் அப்பகுதி மக்கள் எங்களை சந்தித்தார்கள். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் எங்களை சந்தித்தார். அவர்களுடன் நாங்கள் சுமூகமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம். எனவே சிலர் இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எழுப்பி மத நல்லிணக்கத்துக்கு தீங்கு விளைவிப்பதாக தெரிகிறது. அந்த குழு மத நல்லிணக்கத்தை அளிப்பதன் மூலம் இந்த அரசாங்கத்தை பற்றி தவறான கருத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உண்மையாக இந்த பிரச்சனையை தீர்க்க தலையிட்டது. முப்பது ஆண்டுகால போருக்கு பின்னர் எழுகின்ற இதுபோன்ற பிரச்சனைக்கு மிகவும் உணர்திறன் வாய்ந்த பதிலை வழங்குவது ஒரு அரசாங்கமாக நமது பொறுப்பாகும். மேலும் இந்த பிரச்சனையை நாங்கள் எவ்வாறு தீர்ப்போம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க முழு நாட்டையும் அழைக்கிறோம் என அவர் இதன் போது தெரிவித்தார்.
கனடாவில் பிக்ரிங் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் இரண்டு தமிழர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த மாதம் ஆரம்பத்தில் மார்க்கம் நகரைச் சேர்ந்த கோகுலன் பாலமுரளி மற்றும் டொரண்டோவைச் சேர்ந்த பிரென்னன் பாலசேகர் வயது இருபத்தி நான்கு ஆகியோர் கடந்த ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்கிடையில் ஒரு சதித்திட்டத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டனர். முதலில் அவர்கள் இருவரும் மார்ச் எட்டாம் தேதி ஒரு கொலை சதியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். அப்போது டொரண்டோ காவல்துறையினர் பிக்ரிங் நகரில் ஏன் விசாரணை நடத்தினார்கள் என்பதை குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கவில்லை. வாரம் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது அவர்கள் மீது மேலும் மூன்று கொலை சதி குற்றச்சாட்டுகள் மற்றும் இரண்டு சொத்து திருட்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட நீதிமன்ற ஆவணங்கள் இந்த வழக்கு ஸ்காப்ரோவில் உள்ள ஒரு பேக்கரி மற்றும் பிக்ரிங்கில் உள்ள இரண்டு உணவகங்களோடு தொடர்புடையது என குறிப்பிடப்படுகின்றன. கோகிலன் பாலமுரளி மற்றும் பிரென்னன் பாலசேகர் இருவரும் ஏப்ரல் பதினோராம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பாக புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான முக்கிய தகவல்களை ஞானசார தேரர் ஊடகவியலாளர்கள் மாநாடுகளில் கூறிக்கொண்டிருப்பது பொருத்தமற்றதென்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், புலனாய்வு துறையினூடாக அரசாங்கம் மத அடிப்படைவாதத்தை பரப்பும் குழுக்கள் தொடர்பாக ஆராய்ந்து அது குறித்த தகவல்களை நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் வெளிப்படுத்தியது. உரிய நேரத்தில் அவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பாக புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும். விசாரணைகள் ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்படுபவை அல்ல, அவை காவல்துறை மற்றும் புலனாய்வு பிரிவினால் முன்னெடுக்கப்படுகிறது. ஞானசார தேரருக்கு குற்றப்பிரிவில் உள்ளவர்கள் யார் என்பது தெரியும். அந்த வகையில் தன்னிடமுள்ள தகவல்கள் தொடர்பில் அவரால் நேரடியாக புலனாய்வு பிரிவுக்கு தெரிவிக்க முடியும். அவ்வாறு வழங்கப்படும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் தெரிவித்தார். பிரித்தானியாவில் ஷவேந்திர சில்வா மற்றும் கருணா உட்பட்டோருக்கு விதிக்கப்பட்ட தடை குறித்து விமர்சனங்களும் வரவேற்புகளும் நாடளாவிய மற்றும் சர்வதேச முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ராணுவ மற்றும் கடற்படை துறைகளில் முக்கிய பதவிகளில் இருந்த குறித்த நால்வருக்கும் பிரித்தானிய அரசாங்கம் பயணத்தடை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது புலம்பெயர் தேசங்களில் பெரும் வரவேற்பை பெற்ற விடயமாக இருந்த போதிலும் இலங்கை அரசாங்கம் இது தொடர்பான தமது நிலைப்பாட்டை இன்னும் வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தரப்பில் இது ஒரு பெரும் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ளது. இதனிடையே இலங்கையில் ஆளும் கட்சி தரப்பினரை கடந்த கால அரசியல்வாதிகள் தலைவர்கள் விமர்சிப்பது இயல்பு. எனவே mahinda வெளியிடும் கண்டனங்கள் அவர் யுத்த குற்றம் சார்ந்த நபர், அதற்கு பொறுப்பானவர், எனவே அவரை அவ்வாறுதான் விமர்சிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றிய அலுவலகத்தின் பிரதிநிதிகள் மற்றும் யாழ் ஊடகவியலாளர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நல்லூர் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. இதன்பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றிய அலுவலகங்கள் பின்பற்றும் நடைமுறைகள் மற்றும் எதிர்நோக்கும் சவால்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றிய அலுவலகத்தின் பிரதிநிதிகள் விளக்கமளித்தனர். குறித்த கலந்துரையாடலில் மன்னார் சதோச மனித படுகொலி, முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித படுகொலி, செம்மணி மனித படுகொலை உள்ளிட்ட விவகாரங்களில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் மேற்கொண்ட மற்றும் மேற்கொள்ள தவறிய நடவடிக்கைகள் குறித்து ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அத்துடன் குறித்த அலுவலகத்தின் ஒட்டுமொத்த நடவடிக்கைகளில் உள்ள குறைபாடுகள் தொடர்பாக ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஓ எம் பி அலுவலக நிர்வாகிகளால் விளக்கம் அளிக்கப்பட்டது. காணாமல் போனவர்கள் பற்றிய அலுவலகத்தின் பேரவை உறுப்பினர் நீதியமைச்சு எஃப் ஏ எஃப் ஜி எனப்படும் கௌதமாலாவில் இருந்து இயங்கும் மானுடவியல் குறித்த அமைப்பு ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் இது ஏற்பாடு செய்யப்பட்டது.